அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு, உளவியல் சார்ந்த ஒரு பதிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உடல் சார்ந்த பிரச்சனைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதே போலவே மக்களுடைய மனம் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குது. நம்ம வந்து ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறோம், நமக்கு வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தெரிவதே கிடையாது. பல வருஷங்களாக அதே மாதிரி ஒரு மனச்சோர்வோட, ஒரு உடல் நலம் இல்லாம, மற்றவங்களோட சகஜமா பேசாம பழகாம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார நிறைய பேர் சிக்கி இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா சில வகையான மனிதர்கள் கிட்ட இருந்து நம்ம விலகி இருப்பது, அவர்கள் கிட்ட இருந்து நம்ம தள்ளி இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து டாக்ஸிக் பீப்புள், அதாவது மனுஷ உருவில் இருக்கக்கூடிய விஷ கிருமி கிருமிகள் அப்படின்னு தான் நம்ம அவங்களெல்லாம் சொல்லணும். ஏன்னா அவர்களுடைய தன்மைகள், குணாதிசயங்கள் அதை போ அதை மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் கிட்ட நீங்க தொடர்ந்து பழகிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளடைவில் ஒரு சோர்வு, ஒரு மனச்சோர்வு, நம்ம ஏன் இருக்கிறோம், நம்மளால இதை ஒண்ணுமே சாதிக்க முடியாது, நம்ம இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார தலை தூக்க ஆரம்பிச்சிடும். எல்லாரையும் விட நீங்க ரொம்ப ரொம்ப இன்ஃபீரியரா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த வகையான மக்கள் உங்களுக்குள்ளார ஒரு அப்படி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதனால அந்த மாதிரியான மக்கள் யாரு அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கணும். அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி அவங்கள பார்த்தாலே அடுத்த நொடி ஓட்டம் பிடிக்கிற மாதிரி இருந்தோன்னா தான் நம்ம வந்து இந்த காலத்துல வாழ முடியும். அப்படிப்பட்ட மனிதர்களோட குணாதிசயங்கள் என்ன, அதை நம்ம இப்ப ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு இருந்தாலே போதுங்க, நம்ம நல்ல மூடோட, நல்ல எனர்ஜியோட, நல்ல பாசிட்டிவ் மைண்டோட போவோம். நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆஃபீஸில் நல்ல விஷயம் நடந்திருக்கும், அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருப்பீங்க, அதாவது புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க. அவங்க கிட்ட பேசின ஒரு பத்து நிமிஷத்தோட முடிவில் உங்களுடைய எனர்ஜி ஃபுல்லாக டவுன் ஆயிடும். அப்படியே வந்து என்ன சொல்றது, அந்த கரும்பை பிழிஞ்சா சக்கை மட்டும் இருக்கும்ல, அதான் மாதிரி நம்ம வந்து இருப்போம். நம்ம எனர்ஜி எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணிடுவாங்க. அப்படி வந்து ஒரு டவுனாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஐயோ இது என்னடா இது அப்படின்ட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். நீங்க என்ன சொன்னாலும் அதை வந்து துச்சமா பார்ப்பாங்க, துச்சமா மதிப்பாங்க. ஆக மொத்தம் உங்களை வந்து நெகட்டிவா ஃபீல் பண்ண வைப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட நீங்க வந்து பழகவே பழகாதீங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் உங்க வாழ்க்கையில இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் ஃபர்ஸ்ட் குணாதிசயம். இரண்டாவது குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சாறு பேர் இருக்கீங்க, போறீங்க, எங்கேயோ போறீங்க, ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று, இல்லை ஒரு கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று போறீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபர் உங்களை வந்து அந்த இடத்துலையும் தனிமைப்படுத்துவாங்க. எந்த ஒரு பேச்சுலையும் உங்களை வந்து அவங்க சேர்த்துக்கவே மாட்டாங்க. நீங்க வந்து தனியா இருக்கிற, உன் உன்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க அப்படின்ட்டு அவங்களே ஒரு குரூப் ஃபார்மேஷன் பண்ணி உங்களை எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ, உங்களை வந்து உதாசீனப்படுத்த முடியுமோ, நெக்லெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நெக்லெக்ட் பண்ணுவாங்க. நீங்க ஒரு ஆள் அங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறதே யாருக்குமே வந்து என்ன சொல்றது, ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. இத மாதிரி சுச்சுவேஷன்ல நான் நிறைய தடவை அடிபட்டிருக்கிறேன். இத மாதிரியே உங்களுக்கும் நடந்திருக்கும். அதாவது நம்ம எதுக்கு அங்க போனோம் அப்படின்ற மாதிரி நம்மளை ஃபீல் பண்ண வைப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் அதையும் வந்து அவங்க அதை வந்து சீரியஸாலாம் பண்ண மாட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே அப்படியே நம்ம கிட்ட இருந்து நம்ம கிட்ட யாராவது பேசினா அவங்கள கவர் பண்ணி அவங்க பக்கம் இழுக்கிறது, அத மாதிரியான சில விஷயங்கள்ல சீப்பான விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க. அது மாதிரி செஞ்சா அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் உங்களை வந்து தனிமைப்படுத்துறாங்க, எல்லா இடத்துலையும் நீங்க வந்து தனிமையா உணர்றீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க நிச்சயமாக தள்ளி இருக்கணுங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில சொல்லாத அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு போட்டி மாதிரி, நீயா நானா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கோல்டு வார் மாதிரி. நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா உங்களை கொஞ்சம் கீழே இறக்கிட்டு அவங்க இன்னொன்னு பெருசா செய்வாங்க. ஆஹ் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் பாரு அடுத்து நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்ற மாதிரி செய்வாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் எங்க வேணாலும் இருக்கலாம். நீங்க படிக்கிற இடத்துல இருக்கலாம், ஒர்க் பண்ற இடத்துல இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்கள்ல இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், நம்ம வீட்டுல இருக்கலாம். அப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட இருந்து நம்ம தள்ளி இருப்பது தான் நல்லது. நீங்க யோசிக்கலாம், இப்ப தவிர்க்க முடிஞ்ச மக்களா இருந்தா பரவாயில்லங்க, நம்ம தவிர்ச்சிடலாம் தவிர்த்திடலாம். நம்ம வீட்டிலே இருக்கிறாங்க, இத மாதிரியான குணாதிசயங்கள் உள்ளவர்கள் நம்ம வீட்டிலே இருக்கிறாங்க, இவங்க கிட்ட நம்ம எப்படி வாழ்வது, எப்படி நம்ம டெய்லி ஃபேஸ் முகத்துல முகம் பார்க்கறது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதையும் கையாள்வதற்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. நம்மளுடைய சேனலை நீங்க தொடர்ந்து பார்க்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட உளவியல் பதிவுகள் வேணும்னாலும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம், கவர் பண்ணலாம். ஸோ இப் இதை மாதிரி போட்டா போட்டியின் மாதிரி நடக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்தும் நீங்க தள்ளி இருப்பது தான் நல்லது. ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன் இருந்தா பரவாயில்ல, எப்பொழுதும் உங்க தலையில கொட்டிக்கிட்டு உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க, அப்படிப்பட்ட உறவுகளே நமக்கு தேவையே கிடையவே கிடையாது. சரிங்களா? ஸோ இவங்க கிட்ட எப்பொழுதும் நீங்க கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ரெண்டாவது குணம் இந்த மாதிரி மனிதர்கள் கிட்ட இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்படா இவங்களை குத்தி கிழிக்கலாம், எப்ப இவங்களை கீழே தள்ளி விடலாம், நம்முடைய உருவத்தை பார்த்து கிண்டல் அடிப்பது, நம்முடைய தலைமுடியை பார்த்து கிண்டல் அடிப்பது, சில பேரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து கிண்டல் அடிக்கிறது, உங்களுடைய திறமைகளை பார்த்து கிண்டல் அடிப்பது, சமையலை பார்த்து கிண்டல் அடிப்பது அப்படின்ட்டு எப்ப எப்படியெல்லாம் உங்களை மட்டம் தட்டலாமோ அப்படியெல்லாம் மட்டம் தட்டி அதுல ஒரு பெரிய சந்தோஷம். அவங்களுடைய தற்பெருமைகளை பேசி வந்து மற்றவங்க கிட்ட வந்து பெருமையை தேடுறது, இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய நபர்கள் நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் நீங்க முழுசும் அவங்கள தவிர்க்க முடியாட்டினா கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே நீங்க அவங்க கிட்ட இருக்கணும். அடுத்து ஐந்தாவது குணம் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களை எந்த வகையில சேர்க்கறதுன்னே நமக்கு தெரியாது. ஒரு சில நாள் பார்த்தா அப்படியே ரொம்ப நல்லா வந்து பேசுவாங்க, நான் உனக்கு இருக்கிறேன், என்கிட்ட எல்லா குறையும் நீ சொல்லு அப்படின்னு மாதிரி பேசுவாங்க. இன்னொரு நாள் பார்த்தா நம்ம யாருன்னே தெரியாத மாதிரி முகத்தை திருப்பிக்கிட்டு போவாங்க. அதாவது தலையை கூட இப்படி ஆட்ட மாட்டாங்க. நம்ம எங்கேயாவது பொது இடத்துல பார்த்தா தலையை கூட ஆட்ட மாட்டாங்க. நம்ம வந்து உட்காந்து குழப்பிட்டு இருக்கணும், நம்ம என்னடா தப்பு பண்ணோம், இவங்க ஏன் நம்ம கிட்ட இவங்க இப்படி ம எப்படி நடந்துக்கிறாங்க, நம்ம ஏதாவது ஒரு வேளை தப்பா பேசிட்டோமோ, அன்னைக்கு அப்படி சொல்லிட்டோமோ, இன்னைக்கு இப்படி சொல்லிட்டோமோ அப்படின்ட்டு வீணான மனக்குழப்ப குழப்பத்துல ஒரு ஸ்ட்ரெஸ்ல நம்மளை வந்து பிடிச்சி தள்ளிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் நமக்கு தேவையில்லை. ஒண்ணு பழகனா தினந்தோறும் நல்லா பழகணும். அப்படி இல்லையா, நம் என்ன பிடிக்கலையா அவாய்ட் பண்ணிடுங்க, நம்ம கிட்ட பேசுறதை நிறுத்திக்கணும். ஒரு நாள் அப்படி பேசுறீங்க, ஒரு நாள் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா நாங்க வந்து எப்பொழுதும் உங்களை பத்தி குழப்பிட்டு இருக்கணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களும் டாக்ஸிக் பீப்புள் தான். ஸோ இதையும் வந்து நீங்க என்கரேஜ் பண்ணவே பண்ணாதீங்க, அவங்க கிட்ட இருந்து விலகியே நில்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு கான்ஸ்டன்டான ஸ்ட்ரெஸ்ல, ஒரு மன அழுத்தத்துல நம்ம இருக்கிறதுனால நம்முடைய குடும்பத்துக்கு அது எந்த வகையிலையாவது நல்லது செய்யுமா? செய்யவே செய்யாது. நம்ம அதனால மனசுல நினைச்சு நினைச்சு குழப்பி குழப்பி அது நாள்பட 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 என்ன ஆகும், நம்முடைய உடம்புல பல வியாதிகளாக பிரதிபலிக்கும். குறிப்பாக நெஞ்செரிச்சல், வயிறெரிச்சல், தலைவலி இப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இப்படிப்பட்ட மனிதர்களை உங்க வாழ்க்கையில இருந்து டோட்டலா நீங்க அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி செய்வது தான் நல்லது. ஸோ இந்த மாதிரியான ஐந்து மக்கள், இது இன்னும் இதை விட மோசமான குரூப்லாம் கூட இருப்பாங்க. நான் வந்து அஞ்சு குரூப்பா இதை இவங்களை வந்து சொல்லியிருக்கிறேன். இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிறத உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.